இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 17வது அதிகாரமானது அகித்தோப்பல் அப்சலோமை நோக்கி ஒரு பெரிய அறிவுரை கொடுக்கிறான். நான் 12,000 ஆண்டு ஆட்களை கூட்டிக்கிட்டு போய் இதோ பாளையத்தில் இருக்கிற உன்னுடைய தந்தையை கொன்று அந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாம் மீட்டுக்கிட்டு வர்றேன், அப்போ நீ என்றுமே அரசராக இருப்பாய் என்று சொல்லி அறிவுரை கூறுகிறான். அதை கேட்ட உடனே இது நன்றாக இருக்கிறது என்று எல்லா இஸ்ரேல் மக்களும் சொல்லுகிறாங்க. இதை கேட்ட பிற்பாடு அப்சலோம் ஊசாயை கூப்பிட்டு இவ்வாறு அகித்தோப்பல் சொல்லுகிறான், நீ என்ன சொல்லுகிறாய், உன் கருத்து என்ன என்று கேட்க ஊசாய் தன்னுடைய கருத்தை சொல்லுகிறான். இப்பொழுது நாம் செல்ல வேண்டாம், உங்கள் அப்பா பெரிய வீரன், அவர் கண்டிப்பாக மக்களோடு இருக்க மாட்டார், அவர் குகையிலே தனியாக இருப்பார், கண்டிப்பாக நாம் போகும்பொழுது வேறு ரூபம் கொண்டு அவர் நம்மை தாக்கலாம் பண்ணலாம் என்று சொல்லி அவரை திசை திருப்பி இதோ கடைசியில் எல்லா இஸ்ரேல் மக்களுடையும் சேர்ந்து படைகளோடு நாம் சென்று அவரை தாக்கி அழிப்போம் என்று சொல்லி ஒரு அறிவுரை கூறுகிறார். இது அப்சலோமுக்கு பிடித்ததாகி போட்டது. அப்போ அகித்தோபலுடைய அறிவுரையை கேட்காமல் ஊசாய் அறிவுரை கேட்கிறார். ஊசாய் இதை சொன்ன பிற்பாடு அவருடைய முக்கியமாக அந்த குருக்களிடம் போய், நீங்கள் ரெண்டு பேரும் இது மாதிரி நான் அப்சலோம் அரசரிடம் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போய் தாவீது அரசரிடம் இந்த இதை சொல்லுங்க என்று சொல்லி தூது அனுப்புகிறான். இவர்கள் போன, அதாவது யோனத்தானும் அகிமாசும், அதாவது இவங்க ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது மக்கள் பார்த்து போடுறானுங்க. ஒரு பெண்ணின் வழியாக போகும்பொழுது அவர்களை துரத்திட்டு ஆள் போகும்பொழுது கடவுளுடைய கிருபையினால் அவர்கள் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டு அந்த கிணத்துக்குள்ளே இறங்கிறாங்க. கிணத்துலேருந்து தப்பிக்கிறாங்க. மறுபடியும் இந்த நியூஸை கொண்டு போய் தாவீதிடம் சொல்ல தாவீது அதிலிருந்து தப்பி விடுகிறார். அதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கடைசியாக தாவீதை சந்திக்க பல அரசர்கள் அவர்களுடைய பொருட்களோடு அங்கே வர்றாங்க. பல முக்கியமான மனுஷங்க எல்லாத்தையும் பொருட்களை கொண்டு வந்து பாலை நிலத்தில் களைப்பாக இருக்கிற மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய கரம் தாவீது மீது இருப்பதை நாம் உணர்கிறோம். அவர் இதோ இவ்வளவு பிரச்சனைகளிலிருந்தும் தப்புவிக்கிறார் அவரை என்பதை உள்வாங்கும் பொழுது நம்மையும் பல இக்கட்டுகளிலிருந்தும் கடவுள் தப்புவிப்பார். ஏனெனில் கடவுளினுடைய கரம் நம்ம மேல் இருந்தால் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். அப்பொழுது அகித்தோபல் அப்சலோமை நோக்கி, நான் 12,000 ஆட்களை தேர்வு செய்து இன்றிரவே புறப்பட்டு தாவீதை பின்தொடர்வேன். அவர் களைத்து சோர்ந்த வேளையில் அவர் மேல் பாய்ந்து அவரை அச்சுறுத்துவேன். அவரோடு இருக்கும் மக்கள் அனைவரும் தப்பி ஓடுவர். அரசரை மட்டும் நான் வெட்டி வீழ்த்துவேன். மக்கள் அனைவரையும் உம்மிடம் திரும்பிக் கொணர்வேன். நீர் தேடும் ஒரு மனிதனை தவிர அனைவரையும் அழைத்து வருவேன். மக்கள் அனைவரும் நலமாயிருப்பர் என்று கூறினார். அப்சலோமுக்கும் இஸ்ரேலினுடைய பெரியோர்களுக்கும் இந்த கருத்து பிடித்திருந்தது. அப்சலோம், அர்க்கியனான ஊசாயை அழையுங்கள், அவன் சொல்ல வேண்டியதையும் கேட்போம் என்றான். ஊசாய் அப்சலோமிடம் வர, அப்சலோம் அவனிடம், இது அகித்தோப்பலினுடைய அறிவுரை, இவ்வாறு நாம் செய்யலாமா, இல்லையேல் உன் கருத்து என்ன என்று கேட்டான். ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பல் கூறியுள்ள கருத்து இப்போதைக்கு சரியானதன்று என்றான். மேலும் ஊசாய் அப்சலோமிடம், உன் தந்தையும் அவர்கள் ஆட்களும் வலிமைமிகு வீரர்கள் என்பதை நீர் அறிவீர். காட்டில் தன் குட்டிகளை இழந்த பெண் கரடி போல் அவர்கள் சினமுற்றிருக்கிறார்கள். உம் தந்தை போருக்கு திறன் மிக்கவர், இரவில் மக்களோடு தங்க மாட்டார். இப்பொழுது கூட அவர் ஒரு குகையிலோ வேறு ஏதாவது ஒரு இடத்திலோ ஒளிந்து கொண்டிருப்பார். அவர் அவர்களை தாக்கியவுடன் அதை கேட்பவர்கள் அப்சலோமை பின்பற்றும் மக்கள் வீழ்ந்தார்கள் என்று சொல்வார்கள். அப்போது சிங்கத்தினோடு வலிமை கொண்ட அஞ்சா நெஞ்சனும் அச்சத்தால் அறவே நிலை குலைந்து விடுவான். உம் தந்தை வலிமை வாய்ந்தவர் என்றும் அவரோடு இருப்பவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் என்றும் இஸ்ரேல் அனைவரும் அறிவர். ஆகவே எனது கருத்து இதுவே. தான் முதல் பெர்சேபா வரை கடற்கரை மணல் திரள் போல் உள்ள இஸ்ரேலர் அனைவரும் உம்மிடம் ஒன்று திரளட்டும். பிறகு நீரே போருக்கு செல்லும். நாம் அவரை எதிர்த்து சென்று அவர் தங்கியுள்ள இடத்தை கண்டுபிடிப்போம். தரையின் மீது விழும் அந்த பனி போல் அவர் மீது நாமும் விழுவோம். அவரும் அவரோடு உள்ள ஆட்கள் அனைவருளும் எவரும் தப்ப மாட்டார். ஒருவேளை அவர் ஒரு நகரினுள் நுழைந்திருந்தால் இஸ்ரேல் அனைவரும் கொண்டு வரும் அந்த கயிறுகளால் அந்நகரையே கட்டி இழுத்து அங்கே ஒரு சிறு கல்லும் இராதபடி அதை பள்ளத்தாக்குகளுள் தள்ளுவோம் என்று கூறினான். அப்சலோமும் இஸ்ரேல் அனைவரும் அர்க்கியனான அந்த ஊசாவினுடைய கருத்து சிறந்தது என்று கூறினர். ஆனால் ஆண்டவர் அப்சலோமிற்கு தீங்கிழைக்குமாறு அகித்தோப்பலினுடைய சிறந்த அறிவுரை எடுபடாவது போக செய்தார். பின்னர் ஊசாய் குருக்களாகிய சாதோக்கிடமும் அபியத்தாரிடமும் அப்சலோமுக்கு இஸ்ரேலுடைய பெரியோர்களுக்கும் அகித்தோப்பல் இவ்வாறு அறிவுரை தந்தான், நானோ இவ்வாறு கருத்து சொன்னேன். இப்போது உடனே ஆள் அனுப்பி பாலை நில எல்லை பகுதிகளில் இரவு தங்க வேண்டாம் என்றும், அரசரும் அவரோடுள்ள மக்களும் இரையாகாதபடி அவர்கள் கண்டிப்பாக வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று தாவீதிடம் சொல்லுங்கள் என்றான். அப்பொழுது யோனத்தானும் அகிமாசும் ஏன்ரோகேலில் காத்திருந்தனர். ஒரு பணிப்பெண் அவர்களிடம் சென்று செய்தியை சொல்ல அவர்கள் தாவீதிடம் சென்று அதை அறிவிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் நகருக்குள் செல்வது யாரும் காணாமல் இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் சிறுவன் ஒருவன் அவர்களை பார்த்துவிட்டு அப்சலோமுக்கு தெரியப்படுத்தினான். இருவரும் விரைவாக சென்று பகூரிமில் ஒருவரினுடைய வீட்டில் நுழைந்தனர். அவரது வீட்டு முற்றத்தின் ஒரு கிணறு இருந்தது. அவர்கள் அதனுக்குள் இறங்கினார்கள். அவ்வீட்டு பெண் கிணறு வாயிலை ஒரு போர்வையால் மூடி அதன் மேல் தானியங்களை பரப்பினார். அவர்கள் இறங்கியது யாருக்கும் தெரியவில்லை. அப்சலோமின் பணியாளர்கள் வீட்டினுள் நுழைந்து அப்பெண்ணை நோக்கி, அகிமாசும் யோனத்தானும் எங்கே என்று கேட்க, அவரோ, அவர்கள் ஆற்றை கடந்து சென்று விட்டார்கள் என்று சொன்னார். அப்பணியாளர்கள் அவர்களை தேடியும் கண்டுபிடிக்க இயலாததால் எருசலேம் திரும்பினார்கள். அவர்கள் அகன்றதும் யோனத்தானும் அகிமாசும் கிணற்றிலிருந்து ஏறி வந்து அரசர் தாவீதிடம் சென்று, உடனே புறப்பட்டு ஆற்றை கடந்து செல்லுங்கள், ஏனெனில் அகித்தோப்பேல் உமக்கு எதிராக இவ்வாறு அறிவுரை கூறியுள்ளான் என்று கூறினார்கள். தாவீதும் அவரோடு இருந்த மக்களும் புறப்பட்டு யோர்தானை கடந்து சென்றார்கள். பொழுது புலருமுன் யோர்தானை கடந்தவர் எவரும் இல்லை. தன் அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கண்டதும் அகித்தோப்பேல் தன் கழுதைக்கு சேணமிட்டு நகருக்கு புறப்பட்டு தன் வீட்டை அடைந்தான். தன் வீட்டை ஒழுங்குபடுத்திவிட்டு அவன் நான்று கொண்டு மடிந்தான். அவனை அவனுடைய தந்தையினுடைய கல்லறையில் அடக்கம் செய்தனர். தாவீது மகனாயும் வந்தடைந்தார். அப்சலோமும் அவனோடு இஸ்ரேல் அனைவரும் யோர்தானை கடந்தனர். யோவாபுக்கு பதிலாக அமசாவை அப்சலோம் படைத்தலைவனாக நியமித்திருந்தான். இவன் இஸ்ரேலான இத்ரா என்பவனுடைய மகன். இந்த இத்ரா தான் அபிகாலை மணந்தவன். அவள் நாகாசின் மகளும் யோவாப்பினுடைய தாயுமாகிய செயூயாவினுடைய சகோதரி ஆவாள். இஸ்ரேலரும் அப்சலோமும் கிளையாது நாட்டில் பாளையம் இறங்கினர். தாவீது மகனாயும் வந்தடைந்த போது அம்மோனியருடைய நகரான ராப்பாவிலிருந்து நாகாசினுடைய மகன் சோபாயும் லொதபாரிலிருந்து அம்மியேலினுடைய மகன் மாக்கீரும் ரோக்காலிலுமிருந்து கிளையாத்தினனாகிய பர்சிலாயும் தாவீதிடம் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை மாவு, வறுத்த தானியம், மொச்சை, அவரை, பயறு, தேன், தயிர், ஆடுகள், பசும்பாற் கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர். பாலை வெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமாகவும் இருந்தார்கள் என்று சொல்லி தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.